வணக்கம். இன்றைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுவாரஸ்யமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறது அப்படின்னு முன்கூட்டியே வந்து காட்டக்கூடிய அந்த அறிகுறிகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மொதல் அறிகுறி வந்து என்ன அப்படின்னா, விநாயக பெருமான் வந்து உங்கள் கனவில் வருவது. அதாவது கனவில் வந்து எல்லாருக்குமே வந்து தெய்வம் வந்து காட்சி அளிக்காது, ஒரு சிலருக்கு தான் வந்து தெய்வம் வந்து காட்சி அளிக்கும். அப்படி காட்சி அளிக்கிறதுல முதல் வந்து விநாயக பெருமான். விநாயக பெருமான் வந்து உங்கள் கனவில் வந்து வர்றது வந்து உங்களுக்கு ஏற்கனவே ஏற்பட்ட இந்த துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி முடிவுக்கு வரதா ஒரு அர்த்தத்தை தான் வந்து குறிக்குது. உங்கள் கனவில் வந்து விநாயக பெருமான் வந்து வரதுனால நீங்கள் எல்லா காரியத்துலையுமே வந்து வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிற ஒரு அறிகுறியும் வந்து இருக்குது. அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து கோயிலுக்குள்ளே நுழையிற மாதிரி உங்களுக்கு வந்து கனவு வந்துச்சுன்னா அதுவும் வந்து உங்களோட வெற்றியை தான் வந்து குறிக்குது. இந்த மாதிரி கோயில் வந்து கோயில் வாசலில் நுழையிற மாதிரி இல்லை கோயில் கோபுர வாசலில் வந்து நுழையிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்து வந்துச்சுன்னா நீங்கள் வந்து உயர்ந்த இடத்துக்கு வந்து செல்ல போகிறீங்க அப்படிங்கிற அர்த்தம். உயர்ந்த பதவிகள் கூட உங்களுக்கு கிட்ட போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அர்த்தம். அடுத்த அறிகுறி பார்க்கலாம். காவல் தெய்வங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. காவல் தெய்வங்கள் வந்து மாரியம்மன், திரௌபதி அம்மன், கருப்பசாமி, முனியாண்டி, சொரிமுத்து, ஐயனார், வீரன், மாடன் இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் காவல் தெய்வங்கள். இவங்க எல்லாருமே வந்து கனவில் வருவது வந்து என்னன்னா சகல ஐஸ்வர்யமும் வந்து உங்கள் வீடை வந்து தேடி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறி. உங்களுக்கு வந்து எதிர்பாராத விதத்தில் அதிர்ஷ்டம், பொருள் சேர்க்கை எல்லாமே நடைபெற போகுது அப்படிங்கிறது தான் இந்த காவல் தெய்வங்கள் வந்து உங்கள் கனவில் வருவதற்கான அர்த்தம். காவல் தெய்வம் வந்து எல்லாருடைய கனவுலேயுமே வந்து வரமாட்டாங்க. அதுக்கப்புறமா சிவன் கனவில் வந்து வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவன் கனவில் வந்து தோன்றது வந்து வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளுமே முடிந்து உங்களுக்கான உங்களோட உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் வந்து கிட்ட போகுது, கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறியாகவே இருக்குது. இதுவும் ரொம்ப அதிர்ஷ்டமாகவே கருதப்படுகிறது. அதுக்கப்புறமா லக்ஷ்மி தேவியை வந்து நம்ம கனவுல பார்த்தா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ரொம்ப ரொம்பவே ஒரு நல்ல சகுனமாகவே காணப்படுது. அதுவும் தாமரையுடன் இருக்க லக்ஷ்மி தேவி, அதுக்கப்புறமா வந்து நாணயங்களுடன் இருக்க லக்ஷ்மி தேவி, இவங்களெல்லாம் நீங்கள் பார்க்குறது உங்கள் குடும்பத்தில் வந்து செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தும். இது ரொம்பவே வந்து ஒரு மங்களகரமான விஷயமா கருதப்படுது.
அதுக்கப்புறமா துர்க்கை அம்மனை வந்து நீங்கள் கனவுல பார்க்குறதுனால உங்களுக்கு மங்களகரமான விஷயம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு அர்த்தம். குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து டாப்பாக வந்து இருக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம். ஆனால் வந்து துர்கா தேவி வந்து சிங்கத்தோடு இருக்க மாதிரி வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற ஒரு அறிகுறி. அந்த பிரச்சனையில் வந்து நீங்கள் வந்து சண்டை போட்டு அதுலேருந்து வெல்வீங்க அப்படிங்கிற ஒரு அறிகுறி. அதே மாதிரி கனவுல வந்து கடவுளுக்கு வந்து மாலை வந்து அணிவிப்பது போல் ஏதாச்சும் கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி வந்து ஏற்பட போகிறது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். கோயிலில் இருக்க தெப்ப குளம் இருக்கும். அந்த தெப்ப குளத்தை வந்து உங்கள் கனவுல வந்து நீங்கள் பார்க்குறது வந்து நீங்கள் இப்போ என்னென்ன செயல்கள் செஞ்சிட்ருக்கீங்களோ, என்ன முயற்சிகள் வந்து எடுத்துகிட்ருக்கீங்களோ அந்த முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அறிகுறி தான். அதுக்கப்புறமா வந்து கடவுள் கூட நீங்கள் பேசுகிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது கனவுகள் வந்தால் உங்களுக்கு வந்து விரைவில் வந்து ஏதாவது நல்லது வந்து நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறி. கடவுள் கூட பேசிகிட்டு இருக்கிறதுனால இது நடக்கும். அதுக்கப்புறமா வந்து விஷ்ணு பகவானை நீங்கள் வந்து கனவுல கண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிற அர்த்தம். அதுக்கப்புறமா யானை இருக்கும். அந்த யானை வந்து உங்கள் கனவுல வந்து உங்களை ஆசீர்வதிக்கிற மாதிரி நீங்கள் கனவு கண்டால் நீங்கள் நினைத்த காரியம் வந்து நடந்து முடிய போகுது அப்படிங்கிற அர்த்தம். அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து உங்கள் கனவுல வந்தால் தோஷம் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே இனிமேல் நடக்க போகுது அப்படிங்கிற அர்த்தம். திருநீர் பூசுறது போல் உங்களுக்கு கனவு வந்து வந்துச்சுன்னா நீங்கள் ஏதோ ஒரு தவறு செய்து அந்த தவறை வந்து திருப்பியும் நீங்கள் செய்யாமல் நல்ல ஒரு ஞானம் பிறக்க போகுது அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதுக்கப்புறமா கோவிலில் வந்து இறைவனை வந்து வழிபடுறது மாதிரி கனவு வந்துச்சுன்னா ஏதோ ஒரு தொல்லை இல்லை இடர்பாடுகள் வந்து முதல்ல வந்து வரும். ஆனால் வந்து இறைவனோட அருளால் அது வந்து நீங்கிவிடும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதுக்கப்புறமா நீங்கள் ஆலய மணி ஓசை, அந்த மணியோட சவுண்ட் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் கேட்குற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா குழந்தை பேறு ஏற்பட போகுது அப்படிங்கிற அர்த்தம். கடவுளோட சிலைகள், விக்கிரகங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் கனவுல வந்து பார்க்கறதுனால உங்கள் குடும்பத்திற்கு வந்து குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கி குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிற அர்த்தம். இந்த அறிகுறிகள்லாம் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு விரைவில் வந்து நல்லது வந்து நடக்க போகுது அப்படிங்கிற அறிகுறி தான் இது. உங்கள் அருகிலே அதிர்ஷ்டம் வந்து இருக்குது அப்படிங்கிற அறிகுறி. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.